அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள் நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே எப்போதுமே விதவிதமான சமையல் தான்.
Village Babys.
அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சமையல்.
300 முட்டை,
அது கூடவே காய்கறிகள்,
அம்மில அரைச்ச மசாலாக்கள்.
இன்னைக்கு நம்ம பாரம்பரியமான முறையில பிரம்மாண்டமா 300 முட்டையை வச்சு முட்டை மிளகு வறுவல் செய்ய போறோம்.
முட்டை மிளகு வறுவல் செய்யறோம் நாங்க.
மூச்சு முட்டை சாப்பிட வாங்க. நம்ம சேனல் வாழ்த்தி உலகங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்களும் பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு மிளகு முட்டை வறுவல் செஞ்சு அஸ்தபுரம்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சா தனி சுவைதான்.
நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
நான் இஞ்சி பூண்டு அரைச்சுக்கிறேன்.
இந்த மாரி மண் நல்லா தடவுனாதான் விளக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அடுத்தது மிளகாய் அரைச்சுக்கிறேன்.
நான் சீரகம் அரைச்சுக்கிறேன்.
அப்பனே முருகா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே.
ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
முட்டை வைக்க பாத்திரம்,
முட்டை வேக வைக்க தண்ணி ஊத்திக்கலாம்.
தாய் அம்பிகா முட்டை சண்டைக்கு வரியா?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
முட்டை வேக வைக்க கல்லுப்பு.
ஏங்க என்னைய கலாணி பண்ணிட்டு நீங்க இந்த வேலை பாக்குறீங்க?
என்ன கல்யாணம் பேங்கிறியா?
கேட்காம இருந்தா கலாணி தானே.
இழந்த பழம்
கரெக்டாக இல்லையா?
பொடி பொடியா. என்னத்துக்கு என்ன செய்ய சொன்னாங்க இப்ப சொல்லு, எனக்கு சொல்லி ஆகணும் இப்ப. ராஜேஷ் அப்புறம் நேரம் அப்புறம் கப்பில் சோறு.
நேரம் இருக்காது.
முட்டை நல்லா வெந்துருச்சுங்க. பச்சை தண்ணியில போட்டுக்கலாம் உரிக்கிறதுக்கு.
ஏய், நான் ஜெயிச்சேன்.
நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் போட்டேன். புட்டு புட்டுட்டு போவோம், ஒரு இது புட்டு புட்டுட்டு போகும். கவர் ஒன்று வேண்டாம்.
தோல் எடுத்துரு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
முடிச்சு ஒரு பேர் ஆக்ஷன்.
முட்டை மிளகு வறுவல் செய்ய பாத்திரம். முட்டை அவிச்சு உரிச்சு ரெடியா இருக்கு.
காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு. மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். இப்போ முட்டை மிளகு வறுவல் செய்ய முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
வெட்டி வச்ச வெங்காயம்.
வீடியோ எடுக்கிறியா?
10 முட்டை காலி.
உடையுது.
இன்னும் தூங்காது. நறுக்கி வச்ச தக்காளி,
நறுக்கி வச்ச தக்காளி,
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
கீரை வச்ச பச்சை மிளகா,
கறிவேப்பிலை,
அம்மியில அரைச்சா இஞ்சி விழுது,
பூண்டு விழுது,
அம்மியில அரைச்ச மஞ்சள் சாந்து,
வாசனைக்கு புதினா,
கல்லுப்பு,
ஜீரகத்தூள்,
தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எடுத்துட்டுங்களா?
வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம்.
நெருக்கி நெருக்கி வைக்கணுமாக்கா? அது மாதிரி தட்டி தட்டி வைக்கணும்.
தள்ளி தள்ளி.
ஆமா. யார் யார் எத்தனை பேர் நேற்று நேரம் சிரிச்சு சிரிச்சு.
மிளகுத்தூள்.
பொடியா நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை.
ஊரே மணமணக்க
வீடே கம கமக்க
வீடே கம கமக்க
முட்டை மிளகு வறுவல் ரெடி.
இது சேர்த்துறாங்க. நாங்களே செஞ்ச கோழி முட்டை வறுவலும் வாழையில சாப்பாடு அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
இன்னைக்கு வந்து கீதா சாப்பிடாது, சமயபுரத்துக்கு மாலை போட்டிருக்கு, அதனால இன்னைக்கு விரதம்.
முட்டை மிளகு வறுவல் வந்து நல்லா வாசனையா இருக்குங்க, டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு அவங்க சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு?
ரெண்டு முட்டை மட்டும் போட்டு.
இந்த முட்டையில மிளகு சத்துனால காரசாரமா அவ்வளோ சுவையா இருக்குங்க. முட்டை மிளகு கோழி வாழையில சாப்பாட்டுக்கோ முட்டை மிளகு வறுவலுக்கோ அவ்வளோ ஒரு அருமையா இருக்குதுங்க.
முட்டை மிளகு வறுவல் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, பரோட்டா தோசை எல்லாத்துக்கும் செட் ஆகும். நல்லா காரசாரமாக சாப்பிட அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கு. முட்டை மிளகு வறுவல் சூப்பராக இருக்கு. நாங்களே செஞ்ச முட்டை மிளகு வறுவல் சுவையா சுவை.
சுவையா சுவை.